அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு விசேட செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ நாடளாவிய ரீதியில கடந்த ஒரு சில வாரங்களாக வந்து சீரற்ற வானிலை வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அந்த வரிசையில இப்போ ஒரு சில மணித்தியாலங்கள்ல பல பகுதிகளில் வந்து சீரற்ற வானிலையின் காரணமாக வந்து பல பகுதிகளில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறதோட நாட்டில் இருக்கிற பல முக்கியமான ஆறுகள் வந்து பெருக்கெடுத்து ஓடுறதாக வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இலங்கையினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய கொழும்பு பிரதேசத்துல காலை முதல் வந்து புகை மண்டலமாக இருக்கிறதோட பல முக்கிய பகுதிகளில் வந்து அதிக அளவிலான கிட்டத்தட்ட 100 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த தகவலை யாரு சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தா வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் வானிலை ஆராய்ச்சி நிலையம் தான் இந்த தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நான் இருக்கிற இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டுக்கு அருகில பதுளை மாவட்டத்துல தான் இருக்கிறேன். பதுளை மாவட்டத்துல கடந்த ஒரு சில மணித்தியாலத்துக்கு முன்பதாக வந்து அதிகளவிலான மழை வீழ்ச்சி வந்து பதிவாகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சில பகுதிகளில் மிக முக்கியமான செய்தித்தளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது வந்து அதிகளவில் இலங்கையில இருக்கக்கூடிய ரத்தினபுரி மாவட்டத்துல வந்து அதிகளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறதோட கிட்டத்தட்ட பல இடங்கள்ல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறதோட கிட்டத்தட்ட வளிமண்டலவியல் திணைக்களத்தினால இலங்கையில் இருக்கிற மிக முக்கியமான 10 மாவட்டங்களுக்கு வந்து சிவப்பு அபாய எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்குது. இது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தா, ஒன்று அதிகளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகிறது ஒன்று. அடுத்தது வந்து இந்த 10 மாவட்டத்துல அதிகளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற பாதிக்கப்பட போகின்ற மாவட்டமாக பார்க்கப்படுகிறது வந்து ரத்தினபுரி மாவட்டம் தான். ரத்தினபுரி மாவட்டம் காலையிலிருந்து அதிகளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகிறதோட இந்த மலைப்பாங்கான பகுதிகளில் இருக்கிறவங்க வந்து மிக பாதுகாப்பாக இருக்கிறமாறும் வந்து வளிமண்டலவியல் வந்து திணைக்களம் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரத்தினபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல வந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. இவ்வாறான விடயங்களை கருத்தில் கொண்டு இலங்கையில இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இந்த வீடியோவை நான் பதிவு செய்யற நாள் வந்து ஒரு விடுமுறை நாளாக இருந்த நேரத்துல நாளைய தினம் வந்து திங்கட்கிழமை பாடசாலைகள் வந்து நடைபெற இருந்த தருணத்துல இலங்கையில இப்போ சீரற்ற வானிலையின் காரணமாக வந்து அதிக அளவிலான இடங்கள் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால மாணவர்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வந்து இலங்கையினுடைய கல்வி அமைச்சு வந்து நாளைய தினம் நாட்டில் இருக்கிற சகல பாடசாலைகளுக்கும் வந்து விடுமுறை வழங்க இருக்கிறதாக வந்து ஒரு தகவல் வந்து இப்போ பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே இந்த நேரத்துல தான் நாட்டில் இருக்கிற சகல இடங்கள்லையும் வந்து அதிக அளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறதோட கிட்டத்தட்ட 10 மாவட்டங்களுக்கு வந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இந்த தகவல்களை கருத்தில் கொண்டு நாளைய தினம் பாடசாலை, நாட்டில் இருக்கின்ற அத்தனை பாடசாலைகளும் விடுமுறை வழங்கப்பட்டிருக்குது. எனவே மலைப்பாங்கான பகுதிகளில் இருக்கிறவங்க, தாழ்நில பகுதிகளில் இருக்கிறவங்க, அதிகளவில் மழைவீழ்ச்சி பதிவாகி இருக்கிற இடங்களில் இருக்கிறவங்க பாதுகாப்பாக இருக்குமாறு வந்து வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. மலைப்பாங்கான இடங்கள்ல இருக்கிறவங்க வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு வந்து அறிவித்தல் வந்து விடுக்கப்பட்டிருக்குது. எனவே இது தொடர்பாக வந்து இன்னும் ஒரு சில மணித்தியாலங்கள பல முக்கியமான தகவல்கள் வெளிவர சந்தர்ப்பத்தில் உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது வந்து என்னுடைய யூடியூப் சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் subscribe பண்ணி, like பண்ணி, இந்த பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.